அயோத்தி ஸ்ரீராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளையின் பொருளாளர் சுவாமி கோவிந்த் தேவ் கிரிஜி மகாராஜ் ராமாயணத்தை முதன்மைப்படுத்தி இலங்கையில் முன்னெடுக்கப்படவுள்ள திட்டம் தொடர்பில் கொழும்பில் நேற்று நடைபெற்ற அறிமுக நிகழ்விலும் கலந்து கொண்டிருந்தார். ஸ்ரீ ராமாயண ட்ரெயில்ஸ் எனும் பெயரில் ராமாயண பாதை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். அறிமுக நிகழ்வில் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்க, ஐரோப்பிய பாராளுமன்றத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதியின் விசேட பிரதிநிதி நிரஞ்சன் தேவ ஆதித்ய, முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். ஸ்ரீ ராமாயண பாதை திட்டம் மூலம் ராமாயண காவியத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இலங்கை முழுவதும் உள்ள பிரதான ஒன்பது முக்கிய இடங்களை இந்து பக்தர்களின் புனித யாத்திரை மற்றும் சுற்றுலா பயணத்துக்காக பிரபல்யப்படுத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. தலைமன்னார் ராமர் பாலம், சீதா அலிய அசோகவனம், வலிமடை தியூரும் போல, உஸ்ஸான்கொட தேசிய சரணாலயம், ரூமசல, திருகோணமலை திருக்கோணேஸ்வரம், புத்தளம் மானாவாரி சிவன் கோயில், அல்ல ராவணன் குகை மற்றும் கதிர்காமம் ஆகிய இடங்கள் ஸ்ரீ ராமாயண பாதை திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படவுள்ளது.
Bhagavan Shri Ram came here. He made Vibhishana the king of Sri Lanka.
பகவான் ஸ்ரீராமர் இங்கு வந்து விபீஷணனை இலங்கையின் அரசராக்கினார். அவர் என்ன செய்தாலும் பிரபஞ்சத்தின் நலனுக்காகவே அனைத்தையும் செய்துள்ளார். அவர் அயோத்தியாவில் பிறந்திருந்தாலும் அவர் அயோத்தியை சேர்ந்தவர் அல்ல, பாரதத்தை சேர்ந்தவர் அல்ல, அவர் பிரபஞ்சத்திற்குரியவர். பிரபஞ்சத்திற்குரிய ஸ்ரீராமருக்கு இலங்கையில் மிகப்பெரிய அத்தியாயம் ஒன்று உள்ளது. எனவே இலங்கை என்பது வெறுமனே ஒரு நிலப்பகுதி அல்ல, இது ஒரு புனித யாத்திரை தலம். நீங்கள் இந்திய மக்களை விடவும் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏனெனில் இலங்கை தீவில் மாத்திரமே சீதையம்மனுக்காக ஒரு கோவில் காணப்படுகிறது. பாரதத்தில் எங்குமே அன்னை சீதைக்கான கோவிலை பார்க்க முடியாது. ஆனால் கோவில் இங்கு உள்ளது. இங்கு வருகை தருவது மிக புனிதமானது. பகவான் ஸ்ரீராமர் எமது தந்தை என்றால் சீதா பிராட்டியார் தாயாவார்.
She is our mother. And in our Vedic culture, it is said, Matru Devo Bhava first and then Pitru Devo Bhava. All
வேதாந்த கலாசாரத்தில் மாத்ருதேவோ முதல் எனவும் அதன் பின்னரே பித்ருதேவோ எனவும் கூறப்பட்டுள்ளது. முதலில் தாயை மதிக்க வேண்டும், அதன் பின்னரே உங்கள் தந்தை. புத்த பகவானின் எண்ணங்கள் இங்கு வந்தடைந்தன. ஆகவே பௌத்த மதத்தின் மூலம் இந்த புனித பூமி அவருடைய எண்ணங்களை தக்க வைத்துக் கொண்டது. அதனாலேயே பல விகாரைகளும் பிக்குகள் பலரையும் இங்கு காண முடிகிறது. இது இருவேறு நிலப்பரப்புகள் அல்ல, ஒரே நிலத்தின் இருவேறு பகுதிகளாகும். உணர்வு பூர்வமாக கலாச்சார ரீதியாக நாம் ஒன்றுபட்டுள்ளோம். இந்த பிணைப்பு மேலும் வலுப்படுத்தப்பட வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றாக பயணிப்போம்.
ஒன்றாக பேசுவோம், ஒன்றாக நிற்போம், ஒன்றாகவே முன்னேறுவோம்.
In Vedas, there is one mantra, Sangachadvam, Samvadadvam, Samvo Manausi Janatam. Let us walk together, let us talk together, let us understand together, and let us go ahead together.